பூமி திருகோணமலை. எந்த நாய்கள் வந்தாலும் எந்த காட்சியும் இங்கு மாறுவதால் JVPயின் MP ஒருவரின் அனுசரணையில் திருகோணமலை நகரம் காடையர்களால் கொளுத்தப்பதாக இருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கான தடையை anura Kumara Dissanayake அவர்கள் நீக்க, அவர்களுக்காக உயிர் நீத்தவர்களை நாங்கள் அனுஷ்டிக்க முடியாது. Muspaththi Politics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியிலே சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, இந்த திருமலை விகாரையில நடந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் அதற்கு இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற சில அரசியல்வாதிகள் மற்றும் எதிர்த்தரப்பினர் சொல்கிற பொழுது சிங்கள அரசியல்வாதிகள் சம்பந்தமாக என்னென்ன விமர்சனங்கள் வந்தது என்று ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதோட ஒரு தொடர்ச்சியாகத்தான் இது அமைய போன்றது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அதுல அண்மையில kajendrakumar Ponnambalam அவர்கள் கூட இதற்கான எதிர்ப்பலைகளை தெரிவித்திருந்தார். அதே கட்சியைச் சேர்ந்த சுகாஸ் அவர்கள் இந்த போராட்டங்கள்ல வந்து நேரடியாக கலந்து கொள்றத காணொலி வாயிலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால், அதுக்கு பீகாரில் இருக்கிற பிக்குமாரோடையும் சுகாசுக்கும் இடையில ஒரு சின்ன முரண்பாடு அல்லது அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற காணொலிகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் கூறுகின்ற பொழுது ஆமத்துரு என்கின்ற, அதாவது பிக்குமாருக்குத்தான் இங்க முன்னுரிமை கொடுக்க வேண்டும், தேரர்களுக்கு மதகுருமார்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று இலங்கை அரசியலமைப்பில் இருக்கின்றது, அதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்ல, இவர் சட்டத்தரணி அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த விடயத்தில், அதாவது வந்து நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருக்கு, அதன்படிதான் நீங்க நடந்து கொள்ள வேண்டும் என்று இவர் சொல்கிறார். அப்ப இருவருக்கும் இடையில ஒரு முரண்பாடுகள் ஏற்படுறத பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது. இது தொடர்ந்துமே பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கின்றது. பாராளுமன்றத்தில் sanakkiyan அவர்கள் பேசுகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினை சேர்ந்த விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டுகளில் இருந்த இடங்கள்ல கூட பௌத்த அம்சங்கள் சரியான முறையில பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்றைய அரசாங்கம் அதை சரியான முறையில பாதுகாக்கல. நேற்று முன்தினம் இந்த விடயம் நடந்த பொழுது போலீசார் வந்து உடனடியாக புத்தர் சிலை அகற்றப்பட்ட பொழுது நான் அதற்கு வரவேற்பு தெரிவித்திருந்தேன். ஆனால் அடுத்த நாளே இது தலைகீழாக மாறி இருந்தது. உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் பேசுகின்ற பொழுது இது பாதுகாப்பிற்காகத்தான் அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டது, இனி அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கப்பட்டு விடும் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அதை பார்க்கிற பொழுது பாதுகாப்புக்காக அகற்றப்பட்ட போன்ற ஒரு பரிமாணமே அதுல இல்லை. அதை சரியான முறையில புரிந்து கொள்ளணும். உண்மையிலேயே இந்த அரசாங்கம் இனவாத குழுக்களுக்கு இனவாதம் செய்கின்றவர்களுக்கு அடிபணிந்து விட்டதோ என்கின்ற சந்தேகம் எழுகின்றது என்று பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த நுகேகொடையில நடக்கின்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கான ஒரு படிநிலையாக இது பார்க்கப்படுகின்றது என்று பேசப்பட்டது. அண்மையில் கூட நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விடயம் இதோட முடிஞ்சிட்டு நீங்க இதை இனவாதமாக மாற்றக்கூடாது, சிலர் அரசியல் கனவோட இங்க பயணிக்கின்றார்கள், அந்த அரசியல் கனவோட பயணிக்கின்றவர்கள் இதை இனவாதமாக பார்க்கக்கூடாது, இனவாதமாக மாற்றிவிடக்கூடாது. அப்படி இனவாதமாக மாற்றுகின்ற பட்சத்துல இங்க மிகப்பெரிய அதிர்வலைகள் இது மூலமாக ஏற்படும், நாங்கள் இதுல இனவாதம் செய்ய விட மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த விடயத்துல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விஷயத்தை சொல்றாரு என்ன பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இனிவரும் காலங்களில் இதை இனவாதமாக மாற்றவும் கூடாது, இருக்கிற விடயங்கள்ல எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யக்கூடாது. அதாவது புத்தர் சிலை வைக்கின்ற பொழுது இதை வைக்கின்றது அகற்றக்கூடாது, இருக்கிற விடயங்களை அகற்றக்கூடாது. அதே மாதிரி புதிய கட்டுமானங்களும் இங்கே செய்யக்கூடாது. அதாவது அதைத்தான் நீதிமன்றம் சொல்லி இருக்கின்றது என்கிற விடய பொருளை சொல்லியிருந்தார். இதுதான் முன்னர் நீதிமன்றம் சொல்லியிருந்தது. அப்ப அந்த விடயத்தில் தான் இங்க புதிதாக சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. ஆக ஏலவே நீதிமன்ற விடயங்கள் இருக்கின்ற பொழுது கூட விகாரைகள் அமைப்பதோ அல்லது புத்தர் சிலைகள் அமைப்பதோ நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற அல்லது நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறுகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில பார்க்கின்ற பொழுது குருந்தூர் மலையிலேயும் இதே விடயம் தான் நடந்திருந்தது. குருந்தூர் மலையிலேயும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மீறி அங்கு புதிய கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆக இது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட நீதிபதி அவர்கள் கூட நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். அப்படியாக அச்சுறுத்தல்கள் இங்க இனவாத குழுக்களாக விடுக்கப்படுகின்றதோ என்கிற விமர்சனம் பலராலையும் முன்வைக்கப்பட்ட ஒன்றாகவே அமைந்திருந்தது. அதே மாதிரி archchuna ராமநாதன் அவர்கள் இந்த விடயத்துல கருத்து தெரிவிக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை தெரிவிக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயம், அதாவது வந்து பேசுகின்ற பொழுது தன்னுடைய முகவழி புத்தகத்தில் ஒரு விஷயத்தை வர்றார். 2005 6 இதே போல் 2005ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் இதே போல் திருகோணமலை பிரதான பேருந்து நிலையத்தில் ஒரு பெரிய புத்தர் சிலை இரவோடு இரவாக வந்தது. இன்றும் நாம் ஓர் எல்லையை மீறி எதுவும் செய்தால் இப்படித்தான் வெட்டி வீசப்படுவோம். அன்றாவது பிடித்து கொள்ள ஒரு கை இருந்தது. நீதிமன்றம் அகற்ற உத்தரவிட்டது, ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அன்று பலவிதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. விக்னேஸ்வரன் அவர்கள் தொடர் கடையெடுப்பு போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்தார். எத்தனையோ போராட்டங்கள் நிகழ்த்தியும் எந்த பயனும் இல்லை. இந்த தொடர் போராட்ட எதிர்ப்பு நிகழ்வுகளால் பேரினவாதம் ஆத்திரமடைந்தது. ஒரு நாள் முன்னாள் JVPயின் MP ஒருவரின் அனுசரணையில் திருகோணமலை நகரம் காடையர்களால் கொளுத்தப்பட்டது. பலர் வீதிகளில் வெட்டப்பட்டு வீசப்பட்டனர். பௌத்த ஆதிக்கத்திற்கான எதிர்ப்பை காட்டி உயிர்களை விட்ட பூமி திருகோணமலை. எந்த நாய்கள் வந்தாலும் எந்த காட்சியும் இங்கு மாறுவதாக இல்லை. 2005ஆம் ஆண்டு 6 திருகோணமலையில் இடம்பெற்ற கலவரம் என்றவாறாக அவர் அந்த கலவரத்தின் புகைப்படங்களையும் அதில் பதிவேற்றி இருக்கின்றார். இப்படியாக தொடர்ந்தும் தமிழ் எம்பி தமிழ் பரப்பில் பயணிக்கின்றவர்கள் இதற்கான எதிர்ப்பலைகளை தொடர்ந்து காண்பித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் archchuna ராமநாதன் மிகவும் கடுமையான தன்னுடைய எதிர்ப்பை காண்பித்திருந்தார். எந்த நாய்கள் வந்தாலும் என்கிற ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினார். உண்மையிலே அந்த வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா பொது வழிகளில் பேசுகின்ற பொழுது ஒரு நாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தணும். நீங்க கேட்கலாம், சில தேரர்மார்கள் இந்த விஷயங்களை பயன்படுத்தியிருக்கார்கள் என்று தானே என்று. ஆனால் அவர்கள் பயன்படுத்துவதற்காக நாங்களும் பயன்படுத்தினால் எங்களுடைய நாகரிகம் வந்து அந்த இடத்துல நிலை குலைந்து விடும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் சில இடங்களில் நாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த வேண்டும். archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியை பேசுகின்ற பொழுதே சொல்றார், நான் சில இடங்களில் நாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதில்லை என்றுதான் தன்னுடைய இருக்கிற குறைபாடு என்றே சொல்கிறார். இருந்தாலும் கூட அவர் இந்த விடயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தது சரி, கொஞ்சம் நாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியிருக்கலாம். சரி, இவ்வாறு கேட்க இந்த விடயம் ஒரு பக்கத்துல போய்கொண்டு கேட்க மாவீரர் தினத்துக்கான எதிர்ப்பலைகளை தெரிவித்து அருண் சித்தார்த்தன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைக்கிறார். ஏற்கனவே அருண் சித்தார்த்தன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வச்சிருந்தவர். அந்த ஊடக சந்திப்புல தனக்கு விடுதலை புலிகள் அமைப்பினரை விமர்சிக்கிறதால தனக்கு அச்சுறுத்தல் வருவதாகவும் தன்னை வீடு புகுந்து அச்சுறுத்தியதாகவும் சொல்லியிருந்தார். அப்ப அவர் தான் இருக்கிற இடத்துல வந்து சிலர் தன்னை அச்சுறுத்தி இருந்ததாகவும் சொல்லியிருந்தார். தன்னுடைய கட்சியின் கொள்கை மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பினர் தொடர்பாக தாங்கள் விமர்சனங்களை முன்வைக்கிறபடியா இந்த விடயம் நடந்தது என்று அருண் சித்தார்த்தன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை வச்சிருந்தார். அதே மாதிரி இன்னொரு ஊடக சந்திப்பு ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பது சம்பந்தமான ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைத்திருந்தார். என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதுன்னா இந்த ஒரு விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து இலங்கையில தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப நாங்கள் இந்த அவர்களுக்காக உயிர் நீத்தவர்களை நாங்கள் அனுஷ்டிக்க முடியாது. அப்படி அனுஷ்டிப்பதாக இருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கான தடையை anura Kumara Dissanayake அவர்கள் நீக்க வேண்டும். இவர் இந்த தடையை நீக்கணும்ன்றதுக்காண்டி அந்த ஊடக சந்திப்பை வைக்கல, இந்த மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும் என்றதுக்காக அந்த விடயத்தை அவர் செய்திருந்தார். கிட்டத்தட்ட சிங்கள மக்கள் மத்தியிலேயும் தமிழர்கள் சார்ந்த சில நிலைப்பாடுகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில அவர்களும் சில விடயங்களை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சில காலப்பகுதியில இப்படியான இனவாத கருத்துக்களை மேற்கொள்வதால மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் ஒரு தவறான நிலைப்பாடு தான் வருகின்றதுன்னு சொல்லணும். ஏற்கனவே செம்மணி சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது துணுக்காயில போய் மனித புதைகுழி, விடுதலை புலிகள் அமைப்பினரால் புதைக்கப்பட்ட மனித புதைகுழி அங்கே இருக்கின்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். தொடர்ந்து விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிரான செயல்பாட்டை தான் செய்கின்றேன் என்கிற பெயர் வழியில் தமிழ் மக்கள் தொன்று தொட்டு வழங்குகின்ற அவர்களுடைய வரலாற்று உணர்வுபூர்வமான விடயங்களை இவர் இப்படி பேசுறது வந்து பலர் மத்தியிலே விமர்சனத்துக்குள்ளாயிருக்கிறது. அரசாங்கமே இந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவித்து இந்த விடயத்துக்கான ஒரு தளர்வு போக்கை காட்டியிருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் தளர்வு போக்கை காட்டியிருக்கின்றனன்றதை இனி வரும் காலங்களில் தான் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த மாவீரர் தினம் எவ்வாறு நடக்கின்றது என்பதை வைத்துக் கொண்டு இருந்தாலும் அவர்கள் ஒரு தளர்வு போக்கை காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில இவர் இப்படியான விமர்சனங்களை முன்வைக்கிறது மக்கள் மத்தியில உண்மையிலேயே ஒரு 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 முகம் சுளிக்க வைக்கிற ஒரு விடயமாகத்தான் இது மாறி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியாக புத்தர் சிலை விவகாரம் ஒரு விடயத்தில் பேசப்படுகின்ற பொழுது அதற்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். உடனே சஜித் பிரேமதாச போன்ற சிங்கள அரசியல்வாதிகள் இதற்கு வேறு விதமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பௌத்தத்திற்கு முன்னுரிமை கொடுக்கணும் என்றதை நீங்க அறிஞ்சு வச்சிருக்கணும், அரசியல் அப்படிதான் இருக்கின்ற வகையில அவர்கள் அப்படி பேசுகின்றார்கள். அவர்கள் பேசுகின்றதற்கான கருத்துக்கள் எங்கள் தரப்பு நியாயங்களை, தமிழர் தரப்பு நியாயங்களை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்க்கின்ற பட்சத்துல இந்த வியாழக்கிழமை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி anura Kumara Dissanayake இடையிலான சந்திப்பு ஒன்று நடக்கிறது. இந்த சந்திப்பில் என்னத்தை பேச போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் எழுந்திருக்கிறது நான் சொல்லுவேன். வேண்டாம், ஏற்கனவே இவர்கள் பேசுகின்ற பொழுது கூட sumanthiran இதற்கான இந்த புத்தர் சிலை சம்பந்தமான எதிர்ப்புகளை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு செஞ்சிருந்தார். ரவிகரன் பதிவு செஞ்சிருந்தார். அதே மாதிரி sanakkiyan அவர்கள் பதிவு செஞ்சிருந்தார். ஆக முந்தைய காலகட்டங்களில் anura Kumara Dissanayakaவுடைய அரசாங்கம் வந்து எங்களுக்குடைய அரசியல் தீர்வை தரும் என்ற நம்பிக்கையில தான் நாங்கள் வரவு செலவு திட்டத்திலிருந்து விலகி இருந்தோம் என்று சொன்னவர்கள் இப்ப இப்படியான விஷயங்கள் நடக்கின்ற பொழுது இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்கள்? அவர்களே எதிர்ப்பதை தெரிவிக்கிறார்கள். அந்த நம்பிக்கை அவர்களுக்கு குறைஞ்சிருக்குமா என்ற கேள்வி எழுகிறது. அப்ப இந்த கலந்துரையாடல் என்னத்தை பேச போகின்றார்கள்? முன்னைய அரசாங்கங்களை போலதான் இந்த அரசாங்கம் என்று இவர்கள் தங்களுக்குள்ளே விமர்சித்துக் கொள்கின்றவர்கள் எதற்காக இந்த வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களிக்காமல் விட்டிருந்தார்கள்? அப்ப எந்த நம்பிக்கை, அவர்கள் சொல்கின்ற நம்பிக்கை எந்த நம்பிக்கை என்ற கேள்வி எழுகின்றது. அவை இந்த வியாழக்கிழமையுடைய பேச்சும் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. என்ன கலந்துரையாட போன்றார்கள் என்ற ஒரு விடயமும் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து பார்க்கலாம் இது தொடர்பான விஷயத்தில் என்ன மாற்றங்கள் நடைபெறப் போகின்றது என்பதனை. அதே மாதிரி மாவீரர் நாளும் ஒரு மாவீரர் நாள் சம்பந்தமான ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை அருண் சித்தார்த்தன் அவர்கள் பரப்பினதும் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக, இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பட்டியலிடலாம். தொடர்ந்தும் இந்த செய்திகளோடு இணைந்து கொள்வதற்காக நீங்கள் முஸ்பாத்தி பொலிட்டிக்கல் சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.